ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, நீ வேண்டாம் என்று ஓடிப்போய் ஒளிந்தாலும் உன்னை விடுவதாக ஒரு உறவு இல்லை. உன்னை விரட்டி விரட்டி காதல் செய்தே தீருவேன் என்று அந்த உறவு உன்னை தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது பிள்ளையே. யார் என்றுதானே நீ என்னிடம் கேட்கின்றாய்? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். ஒரு பெண்ணின் கணவன் தன் ஆளுமை, தைரியம், பொறுப்பு என்பவற்றை நிறைவேற்றவில்லை என்றால் அந்த பெண்ணின் வாழ்வில் அவமானமும் கஷ்டமும் பிரிவும் வந்து சேரும். ஆனால் நினைவில் கொள் பிள்ளையே, அந்த இருளின் உள்ளிருந்து உன்னை மீட்டு வெளிச்சத்துக்கு கொண்டு வருவது நான் தான். உன்னை விட்டு போகும் ஆணின் பலவீனம் உன் விதி அல்ல. என் அருள் உன் பக்கத்தில் நிற்கும் போது யாராலும் உன்னை தாழ்த்த முடியாது. அப்படிப்பட்ட அந்த உறவை நீ வேண்டாம் என்று ஒதுக்கி தள்கின்றாய். என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் வேண்டாம் என்று நீ சொன்னாலும் உன்னுடைய உயிரான கணவன் உன்னை விரட்டி விரட்டி காதல் செய்து தீருவேன் என்று ஒற்றை காலில் நிற்கின்றார் பிள்ளையே. ஏனென்றால் அவருக்கு இப்பொழுதும் நீ முக்கிய உறவாக இருக்கின்றாய். உன் மீது அளவு கடந்த பாசமும் அன்பும் நிறைந்து இருக்கின்றது. இருந்தாலும் தான் செய்த தவறுகளை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாமல், மன்னிப்பும் கேட்க முடியாமல் குற்ற உணர்ச்சியில் தவித்துக் கொண்டு இருக்கின்றார் பிள்ளையே. உன்னிடம் வந்து பேச வேண்டும், உன்னிடம் பழக வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியால் வர முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கின்றார். நீ என்ன சொல்கின்றாய்? அந்த உறவு எனக்கு வேண்டாம் முருகனப்பா என்று நீ கூறினாலும், ஆனால் அந்த உறவு வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று உன்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. இந்த ஒரு முறை அந்த உறவை மன்னித்து நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதில் உன்னுடைய வாழ்க்கையும் இருக்கின்றது, உன் பிள்ளைகளின் எதிர்காலமும் இதில் இருக்கின்றது. ஒரு முறை மன்னித்து அவரை ஏற்றுக்கொண்டு பா தங்கமே. மறுமுறை தவறு செய்தால் விட்டுவிடு. உனக்காக உன் அப்பன் நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மனதில் நிறுத்து. என் பிள்ளைக்கு என்ன எப்பொழுது எப்படி தர வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். அதை அப்படியே உனக்கு நான் கொடுப்பேன். இப்பொழுது உன்னுடைய உறவையும் உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன் தங்கமே.
அந்த உறவுடன் நீ சந்தோஷமாக வாழப் போகின்றாய். ஓம் முருகா.